இந்த உலகத்தை நம் இறைவனின் புனித ஒளியால் நிரப்ப வேண்டும். யார் அந்த ஒளியை ஏற்க மறுக்கிறார்களோ அவர்கள் இவ்வுலகில் வாழ தகுதியற்றவர் ஆவர்.
இந்த மண்ணில் எனது உயிர் இருக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது. இது அண்ணாமலையாரின் மண்.
அண்மை செய்தி ஒன்றை பார்ப்போம். ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடிய நிலையில் சட்டமன்றத்தில் இருந்து ஆளுநர் ஆர் என் ரவி வெளிநடப்பு செய்தார். தற்போது இதுகுறித்து ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக ஆளுநரின் மைக் ஆஃப் செய்யப்பட்டது. ஆளுநரை சட்டமன்றத்தில் உரையாற்ற விடவில்லை. தமிழக அரசு தயாரித்து கொடுத்துள்ள பல்வேறு தகவல்களுக்கு ஆதாரங்கள் இல்லை என்று ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஈர்ப்பதில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகம் நான்காவது இடத்தில் இருந்தது. இப்போது தமிழகம் ஆறாவது இடத்திற்கு பின்தங்கிவிட்டது. தமிழக அரசு பன்னிரண்டு லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்துள்ளதாக ஆளுநர் உரையில் உண்மைக்கு புறம்பான தகவல் இடம்பெற்றுள்ளதாக ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் போக்சோ வழக்குகள் ஐம்பத்தி ஐந்து சதவீதமும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் முப்பத்தி மூன்று சதவீதமும் அதிகரித்துள்ளதாகவும் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. போதைப் பொருட்களால் ஒரே ஆண்டில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் தற்கொலை செய்துள்ளனர். ஆனால் சர்வசாதாரணமாக இது புறக்கணிக்கப்பட்டதாக ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. தமிழகத்தில் பட்டியலினத்தவர் மீதான தாக்குதல்களும் பட்டியலின பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களும் அதிகரித்துள்ளன. தமிழகத்தில் ஒரு நாளில் அறு அறுபத்தி ஐந்து தற்கொலைகள் நடக்கின்றன. இந்தியாவில் வேறு எங்கும் இப்படி நடப்பதில்லை. தற்கொலைகளின் தலைநகரம் என்று தமிழ்நாடு அழைக்கப்படுகிறது என அறிக்கையில் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கல்வி நிறுவனங்களில் இருக்கும் நிர்வாக குளறுபடியால் இளைஞர்களின் எதிர்காலம் பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழக கல்வி நிறுவனங்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. இதனால் நமது இளைஞர்கள் நிச்சயமற்ற எதிர்காலத்தை எதிர்கொண்டுள்ளனர் என்று ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. தமிழகத்தில் பல கிராம பஞ்சாயத்துகளில் பல ஆண்டுகளாக தேர்தல் நடக்காததால் அவை செயலற்று கிடப்பதாகவும் அவர்களுக்கு மக்களாட்சி மறுக்கப்பட்டதாகவும் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் பல ஆயிரம் கோவில்கள் அறங்காவலர்களே இல்லை என்றும் கோவில் நிர்வாகத்தில் நிலவும் சீர்கேடுகளால் லட்சக்கணக்கான பக்தர்கள் விரக்தியில் இருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. தமிழகத்தின் பல அரசு துறை ஊழியர்கள் அரசின் மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர்களின் குறைகளை தீர்ப்பது குறித்த எந்த தகவலும் உரையில் இடம்பெறவில்லை என்றும் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. மீண்டும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டிருப்பதன் மூலம் அடிப்படை அரசமைப்பு கடமை புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது.
ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடிய நிலையில் சட்டமன்றத்தில் இருந்து ஆளுநர் ஆர் என் ரவி வெளிநடப்பு செய்தார். இதுகுறித்து ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக ஆளுநரின் MIC OFF செய்யப்பட்டது. ஆளுநரை சட்டமன்றத்தில் உரையாற்ற விடவில்லை. தமிழக அரசு தயாரித்து கொடுத்துள்ள பல்வேறு தகவல்களுக்கு ஆதாரங்கள் இல்லை என்று ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஈர்ப்பதில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகம் நான்காவது இடத்தில் இருந்தது. இப்போது தமிழகம் ஆறாவது இடத்திற்கு பின்தங்கிவிட்டது. தமிழக அரசு பன்னிரண்டு லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்துள்ளதாக ஆளுநர் உரையில் உண்மைக்கு புறம்பான தகவல் இடம்பெற்றுள்ளதாக ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் போக்சோ வழக்குகள் ஐம்பத்தி ஐந்து சதவீதமும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் முப்பத்தி மூன்று சதவீதமும் அதிகரித்துள்ளதாகவும் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. போதைப் பொருட்களால் ஒரே ஆண்டில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் தற்கொலை செய்துள்ளனர். ஆனால் சர்வ சாதாரணமாக இது புறக்கணிக்கப்பட்டதாக ஆளுநர் மாளிகை ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. தமிழகத்தில் பட்டியலினத்தவர் மீதான தாக்குதல்களும் பட்டியலின பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களும் அதிகரித்துள்ளன. தமிழகத்தில் ஒரே நாளில் அறு அறுபத்தி ஐந்து தற்கொலைகள் நடக்கின்றன. இந்தியாவில் வேறு எங்கும் இப்படி நடப்பதில்லை. தற்கொலைகளின் தலைநகரம் என்று தமிழ்நாடு அழைக்கப்படுகிறது என அறிக்கையில் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கல்வி நிறுவனங்களில் இருக்கும் நிர்வாக குளறுபடியால் இளைஞர்களின் எதிர்காலம் பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழக கல்வி நிறுவனங்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகி இருக்கின்றன. இதனால் நமது இளைஞர்கள் நிச்சயமற்ற எதிர்காலத்தை எதிர்கொண்டுள்ளனர் என்று ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. தமிழகத்தில் பல கிராம பஞ்சாயத்துகளில் பல ஆண்டுகளாக தேர்தல் நடக்காததால் அவை செயலற்று கிடப்பதாகவும் அவர்களுக்கு மக்களாட்சி மறுக்கப்பட்டதாகவும் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் பல்லாயிரம் கோவில்களில் அறங்காவலர்களே இல்லை என்றும் கோவில் நிர்வாகத்தில் நிலவும் சீர்கேடுகளால் லட்சக்கணக்கான பக்தர்கள் விரக்தியில் இருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. தமிழகத்தின் பல அரசு துறை ஊழியர்கள் அரசின் மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர்களின் குறைகளை தீர்ப்பது குறித்த எந்த தகவலும் உரையில் இடம்பெறவில்லை என்றும் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. மீண்டும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டிருப்பதன் மூலம் அடிப்படை அரசமைப்பு கடமை புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது.